சாதாரணமா ஓடிடும். படம் நல்லா இருந்ததுன்னா இருபத்தஞ்சு வாரம், எங்க காலத்துல இருபத்தஞ்சு வாரம்லாம் ஓடிச்சு. இப்போல்லாம் நாலு நாள் ஓடினா போதும் இல்லையா? அதான் அது நாலு நாள் இல்லை, நாற்பது நாள் இல்லை, நானூறு நாள் ஓடும். நல்ல கலைஞர்கள். அவர் வேற அவர் பேர் சார் பேர் மங்களநாதன் மங்களகரமா ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும்? வெற்றி நிச்சயம்.
ரெண்டாவது ஐயா காந்தாராஜ் ஐயாவுக்கு வந்து தமிழ்ல மந்திரம் சொன்னாதான் பிடிக்கும். அதனால தான் தமிழ்லயே மந்திரம் சொன்னேன்.
தலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் அன்பு உதவிய பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அழியாளை அழியாத அடையா அபிராமி ஆத கடவுரின் வாழ்வை அமுதீஸ்வரர் உருவாக அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. போருமா? பகுத்தறிவாளர் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. நான் பகுத்தறிவாளத்தை பகுத்தறிவு விநாயகத்தை சேர்ந்தவன். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது சொன்னாருங்கிட்டயா சொன்னேன். இந்த சாமியெல்லாம் திட்டுறதுக்காக தான் இந்த கடவுள் வாழ்த்தெல்லாம் தெரிஞ்சு ப படிச்சு வச்சிருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இதுல என்ன கோளாறு இருக்குது, என்ன குழப்பம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் படிச்சு வச்சிருக்கேன். இருந்தாலும் கடவுள் அருளும் உங்களுக்கு இருக்கும். எங்க மாதிரி பகுத்தறிவாளர்களுடைய இது ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு நிறைய உண்டு. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அறியாத பசங்க ஊர் உலகமெல்லாம் அறிஞ்ச பசங்களா வெற்றியோட வருவாங்கங்கிறது நிச்சயம். வெற்றி நிச்சயம்.
டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் கமல் அவருங்க. இவருக்கு கமல் இவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ரமேஷோடைய சன் இவர். இவரும் நல்லா பண்ணிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு படத்துல நம்ம படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அசோசியேட் ரவி வணக்கம்.
இப்போ கட் பண்ணாக்க என்ன பண்ணுவீங்க? ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அது இல்லை, கட் பண்ணி லைவ் லைவ் போயிட்டு
நிருபர்களுக்கு வணக்கம். எமது உறவினர் ஒருவர் தினத்தந்தியில் நிருபராக இருந்தார் பல வருடங்களுக்கு முன்பாக. அவர் நினைவு வந்தது உங்களை பார்த்தவுடன். நன்றி.
இது பண்ணுவீங்க.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் சார்பாக உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கறிஞராக, ஒரு நடிகராக, ஒரு பாடகராக, ஒரு கவிஞராக, ஒரு இயக்குனராக, ஒரு தயாரிப்பாளராக, ஒரு பாடகராக, ஒரு இசையமைப்பாளராக, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக நான் இந்த இடத்திலே வந்து என்னை உருவாக்கிய இந்த ரா என்ற சொல் எப்பொழுதுமே ரகசியம்தான். அந்த ரகசியமான ரகு அவர்கள் இந்த பயணத்திலே நான் சால்வை போட்டு பேசுகிறேன், தயவு கூர்ந்து அவங்கள அதுக்காக நான் பேசுனா கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேசுவேன். அவரோட நிறைய பயணங்கள் நான் போயிருக்கேன். அவரை பற்றி பேசுனா பல யுகம் வேணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவருக்கு சால்வை போர்த்திட்டு அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக நான் பேசுகிறேன். பல விதங்கள் நான் பேசுவேன் அவரை பற்றி, புதுவிதமாக பேச மாட்டேன், பல விதமாக பேசுவேன். இந்த வாய்ப்பை இந்த பொன்னாடை போர்த்திட்டு என்னை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். தயாரிப்பாளர்களுக்கு உயர்நீதிமன்றம் வந்தால் தெரியும் என்ன, இந்தியன் என் பேர், உங்கள் ஆசீர்வாதம். அதனால் இவர்களுக்கு.
நல்ல சந்தோஷமா கலை கை தட்டுங்க ப்ளீஸ். எல்லாருமே ஹாப்பியா ரகு சாரையை பார்த்து வாழ்த்துங்கள் எல்லாருமே. ரொம்ப அருமையான ஒரு இசையமைப்பாளர், ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர்.
அண்ணன் சண்முகராஜன் அவர்களை பேச மேடை கிடைக்கிறோம்.
பெருமாள் கிரியேஷன்ஸ் வழங்கக்கூடிய இந்த அறியாத வயசு என்ற திரைப்பட, அறியாத பசங்க என்ற இந்த திரைப்பட நிகழ்வுக்கு வருகை இருந்தமைக்கு நான் மெத்த மகிழ்வு மகிழ்வடைகிறேன். அன்புக்குரிய நண்பர் ரகு அவர்கள் ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த திரைத்துறையிலே தன்னுடைய தடங்களை பதித்தவர். இந்த திரைத்துறைக்கும் என்னை போன்றவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நானும் இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைத்தது என்றால், ஒரு பதிமூணு ஆண்டு காலம் ஒரு அரசு அலுவலர் இயக்கத்துடைய தலைவராக.
வீற்றிருந்த காலத்தில் பெருமைக்குரிய எங்களுடைய மேனாள் தலைவர் சிவலோக அவருடைய பவள விழா ஆண்டினை ஒட்டி ஒரு கொள்கை பாடல்கள் வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நண்பர் ரகு அவர்களுடைய முகவரி அறிந்து அவரை தொடர்பு கொண்டு ஒரு ஆறு பாடல்களை நாங்கள் எங்கள் இயக்கத்திற்காக அர்ப்பணித்தோம். அந்த ஆறு பாடல்களை இசையமைத்து கொடுத்தவர் அருமை சகோதரர் ரகு அவர்கள். விடியல் கீதங்கள் என்ற பெயரில் இன்றைக்கும் தமிழகத்தினுடைய தமிழ்நாடு அரசு ஒன்றியத்துடைய விழாக்களிலே ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல்கள் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு அற்புதமான இசைக்கலைஞர், ஒரு அற்புதமான நுட்பமான சிந்தனை உடையவர், பல்வேறு திரைப்பட ஆளுமைகளோடு பழகிய ஒரு நல்ல அனுபவம் மிக்கவர். நீண்ட நாட்களாக இது போன்ற வாய்ப்பை அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இன்றைக்கு அது கிடைத்திருக்கிறது. சமீப காலத்தில் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்படக்கூடிய பல திரைப்படங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாவதும் அல்லது அது வேறு வகையிலே பேசப்படுவதும் உண்டு.
ஹலோ அண்ணா, லொக்கேஷன் சொல்லுங்க.
தமிழக மக்கள் எப்பொழுதுமே நல்லதை மட்டும் ஆதரிப்பார்கள். அதற்கு சமீபத்தில் உதாரணங்கள் அதிகம்.
ஆ
எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் கதையம்சத்தோடு வந்த படங்கள் இன்றைக்கு தமிழ் திரைப்பட உலகிலே வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போதைய உண்மை. அந்த வகையிலே புதுமுகங்களாக அறிமுகமாகும் இந்த அறியாத பசங்க என்ற திரைப்படம் ஒரு உத்வேகமான இளைஞர் பட்டாளத்தை தன்னுள்ளே வைத்து அவர்கள் மூலம் இந்த திரைப்படத்தை உருவாக்குவதிலே தன்னுடைய முதல் தளத்தை அருமை தம்பி ரகு அவர்கள் பதித்திருக்கிறார்கள்.
ஆ பேசிட்டு லொக்கேஷன் நம்ம பரணி ஸ்கூல் அந்த இருக்கும் அடுப்பு அடுப்பு
அது நிச்சயமாக வெற்றி பெறும். ஏனென்றால் திருமூலர் சொல்வார், அனுபவங்கள் மட்டும்தான் வாழ்க்கையினுடைய தத்துவத்தை நமக்கு உணர்த்தும் என்று.
சிவன் பார்க்காண்ட இருக்கும். சிவன் பார்க்க சிவன் பார்க்காண்ட நம்ம பரணி ஸ்கூலு
அடிபடாதவன் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை, விழுந்தால்தான் எந்திரிக்க முடியும். பல முறை விழுந்தவர் ரகு அவர்கள் இந்த முறை எழுந்திருக்கிறார்.
சிவன் பார்க்காண்ட ஆமாங்க.
அது இமாலய வளர்ச்சியாக, அது விஸ்வரூப வளர்ச்சியாக அமையும் என்பதில் எனக்கு கிஞ்சித்தும் மாற்று கருத்தில்லை. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். என்னை போன்றவர்கள் அனில் பிள்ளை, வேற அனில நினைச்சிடாதீங்க, அனில் பிள்ளை போல அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த திரைப்படத்திலே அறிமுகமாகும் அருமை தம்பிமார்கள் கதாநாயகர்களுக்கும் சகோதரி கதாநாயகிக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை அவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தை தயாரிக்கக்கூடிய பெருமைக்குரிய திருமதி பவுனம்மாள் பொறியாளர் இளஞ்செழியன் அவர்களுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ம் சொல்லுங்கள். நான் வந்து உட்காந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. லைவாக போய்ட்டு ஆரம்பிச்சு அரை மணி நேரம் ஆச்சுங்க.
ஏனென்றால் ஒரு நல்ல என்னை போன்ற ரகுமேல் பற்று வைத்திருப்பவர்கள் இவருடைய வெற்றி எப்பொழுது தமிழகம் பேசப்படும் என்பதற்கு ஒரு நுழைவு வாயில் தேவைப்பட்டது.
ஆமாம் ஆமாம். ஆ போகலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போவோம். போகலாம். வாங்க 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 வாங்க.
அந்த நுழைவு வாயிலை திறந்துவிட்ட பெருமகளா பெருமகனாக நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். மிகச்சிறந்த பக்தி பாடல்களோடு இந்த இயக் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாயிருக்கிறது. நிச்சயம் ரகு வெற்றி பெறுவார். அவருடைய வெற்றிக்கு நாமெல்லாம் துணையாக நிற்போம். மீண்டும் வெற்றி விழாவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, டிராஃபிக்ல இருக்காங்களாம், இந்த வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பேசுறேன்.
ரொம்ப நன்றி சார். படபூஜைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும், வாழ்த்த வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படத்துடைய பெயர் அறியாத பசங்க அப்படின்னு படத்தோட பேர் கேட்கும் போதே ரொம்பவே கொஞ்சம் பசங்களோட அந்த ஃபேஸ் பார்க்கும் போதே ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டே இருக்கு. அறியாத பசங்க என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. ஸோ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பட பூஜை இடம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து வந்தவங்களா இருக்கட்டும், ப்ளஸ் பீப்புள்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அதை பாசிட்டிவா கொண்டு போன ஒரு பிளேஸா இது அமைஞ்சிருக்கு அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் படத்துடைய ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புதுமுகங்களும் இருக்காங்க, கமர்ஷியல் பர்சன்ஸும் இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் படத்துடைய ஹீரோ மணிகண்டன், அவங்களுக்கு பேரா வந்து நம்மளுடைய சிம்ரன் பண்றாங்க. அண்ட் செகண்ட் ஹீரோயினா மதன்குமார் அண்ட் அனு, இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வந்து ஆஹ் அந்த அந்த காலத்துல வந்து படங்கள் அப்படின்னாவே வந்து நம்ம பார்ப்போம்ல, director, music director, screenplay director அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படியே லைனா வரும். அதே மாதிரி தான் இந்த படத்துக்கும் வந்து music music director, screenplay, direction எல்லாமே வந்து நம்மளுடைய எம் வி ரகு அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்துடைய ப்ரொடியூசர் திருமதி பவுனம்மாள் இளஞ்செழியன், இவங்க ரெண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்துடைய பட பூஜைக்கு நிறைய விருந்தினர்கள் பெரிய லிஸ்டே வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து வந்துட்டே இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு டிராபிக் அப்படிங்கறனாலதான் ஒரு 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 சின்ன ஒரு லேட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த படத்துல சார்ந்தவங்க யாரையாவது